Hello viewers, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சில டிசைனர் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம் ஆஃபர் ப்ரைஸில். இதோட லென்த் எல்லாமே உங்களுக்கு 80 சென்டிமீட்டர்ஸ் இருக்கும். பட் 80 சென்டிமீட்டர்னாலுமே 1 மீட்டருக்குள்ளவங்களும் வியர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இது சாரியோட வரக்கூடிய ப்ளவுஸ் தான் இல்லையா? ஸோ நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இப்போ ஃபுல்லாகவே இந்த மாதிரி ப்ளைன் சாரீஸில் ஒர்க் ப்ளவுஸ் வச்சு வரும். பட் நீங்கள் அந்த ப்ளவுஸுக்காகவே சாரியை பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரியான நிலைமை இப்போதைக்கு மார்க்கெட்டில் இருக்குது. நம்ம அதை இது பண்ணுறதுக்காக உங்களுக்கு ப்ளவுஸ் செப்பரேட்டாகவே கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் எந்த ஒரு சாரியோடுமே மேட்ச் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு ப்ளைன் சாரி வாங்கி கூட நீங்கள் இதை மேட்ச் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். இல்லை ஏதோ ஒரு சாரிக்கு நீங்கள் இது வேணும் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம முதல்ல தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இது எல்லாமே உங்களுக்கு அது முன்னாடி நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது வரைக்கும் நெட்டட் ப்ளவுஸ். இப்போ இதுக்கடுத்து நம்ம பார்க்குறது எல்லாமே ஜார்ஜெட் மெட்டீரியல். இப்போ இதில் இந்த மாதிரி ஒரு சில பீசஸ் வந்து உங்களுக்கு நெட்டட் ப்ளவுஸ் இருக்குது. ஒரு ஃபஸ்ட் ஹாஃப் மட்டும் ஒரு 35 நம்பர்ஸ் வரைக்கும் மட்டும் உங்களுக்கு இது இருக்கும், நெட்டட் ப்ளவுஸ் இருக்கும். அதுக்கடுத்து இருக்கிறது எல்லாமே இந்த மாதிரி ஜார்ஜெட் மெட்டீரியல், ரங்கோலி சில்க் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸாக இருக்குது. ஸோ எல்லாமே எந்த அளவுக்கு ஒரு எம்ப்ராய்டரி இருக்குன்னு பாருங்கள். அதாவது ஸ்லீவுக்கு வந்து உங்களுக்கு ஃபுல் ஒர்க் வந்துடும். பாடிக்குள்ள வந்து அவங்களுக்கு அங்கங்கே மட்டும் எம்ப்ராய்டரி இருக்க மாதிரி இருக்குது. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இதோட ப்ரைஸ் எல்லாமே நம்ம ஜஸ்ட் 99க்கு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அதாவது 5 பீஸ் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துக்கிட்டு இருந்தோம் போன மாதம் வரைக்கும். இப்போ இது நம்மளோட ஃபவுண்டிங் மந்த், அதாவது நம்ம கம்பெனி ஆரம்பித்து ஒரு 10 வருஷம் வரைக்கும் ஆயிடுச்சு. பட் இப்போ நம்ம அஃபிஷியலாக நமக்குன்னு தனி ஒரு இடத்தோட அஃபிஷியலாக லான்ச் பண்ணி 9 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிருக்கு. 10 இயர்ஸில் நம்ம ஸ்டெப்பிங் பண்ணுறோம். ஸோ அதுக்காக இன்றைக்கி உங்களுக்கு ஒரு நாள் ஆஃபராக நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னா, சிங்கிள் பீசஸ் கூட உங்களுக்கு 99க்கு ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். So all over India free shipping அப்படின்னா என்ன அளவுக்குன்னு பாருங்கள். ஷிப்பிங் சார்ஜ் மட்டுமே இப்போ நீங்கள் ஒரு ஆந்திர பிரதேஷில் இருக்கீங்க, இல்லை ஒரு தெலுங்கானாவில் இருக்கீங்க, ஒரு பெங்களூரில் இருக்கீங்க அப்படின்னா எனக்கு ஷிப்பிங் சார்ஜஸ் மட்டுமே 80 ருபீஸ் ஆகும் நான் டிடிடிசி கொரியரில் அனுப்புறதுக்கு. அந்த ஷிப்பிங் சார்ஜ் மட்டுமே 80 தான். கிட்டத்தட்ட நம்ம ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் சார்ஜ் பண்ண அளவுக்கு தான் உங்களுக்கு சார்ஜ் பண்ணியிருக்கோம். ஒரு பீஸே உங்களுக்கு ஜஸ்ட் 99க்கு கொடுத்துருக்கோம் இன்றைக்கி ஒரு நாள் ஆஃபராக. ஸோ வேணும் அப்படின்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம முன்னாடியுமே ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 99 தான் கொடுத்துருந்தோம் அப்படின்னாலும் 5 பீஸாக பர்ச்சேஸ் பண்ணால் தான் ஃப்ரீ ஷிப்பிங் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா அப்போ தான் நமக்கு அது கட்டுற அளவில் இருந்தது. இப்போ நமக்கு உங்களுக்கு இன்றைக்கி ஒரு நாள் ஆஃபர் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக 99க்கு சிங்கிள் பீஸ் பர்ச்சேஸ் பண்ணால் கூட all over India free shipping கொடுத்துருக்கோம். எத்தனை பீஸ் வேணாலும் நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு 5 பீஸ் வேணாலும் சரி, 10 பீஸ் வேணாலும் சரி, 50 பீசஸ் வேணாலும் சரி, தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் இதே ப்ரைஸ் தான். ஸோ இப்போ நான் தமிழ்நாட்டில் தான் இருக்கேன், எனக்கு ஷிப்பிங் சார்ஜஸ் கம்மி தானே, எனக்கு இந்த ப்ரைஸ் கொடுங்க அந்த ப்ரைஸ் கொடுங்கன்னு சொல்லி பார்கெயின் பண்ணாதீங்க. ஸோ இதோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஒரு மினிமம் 250 300 வரக்கூடிய ஒர்க் ப்ளவுஸ் எல்லாமே நம்ம உங்களுக்கு 99 கொடுத்துருக்கோம். அதுவே ஆஃபர் ப்ரைஸ் தான். அது போக இன்றைக்கி என் பார்சல் இப்போ இன்றைக்கி அந்த ஃபவுண்டிங் மந்த்தில் ஒரு ஃபஸ்ட்டு டேட்டில் எனக்கு இங்கேருந்து இங்கே வரைக்கும் என் பார்சல் போச்சு அப்படின்ற ஒரு என்னோட ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக நான் கொடுக்குறது all over India free shipping அப்படின்றது. ஸோ அதுலேயே நம்ம இப்போ அடுத்தவங்களுக்கு நீ 80 ரூபாய் கொடு, 80 ரூபா ஷிப்பிங் போயிடுது, 20 ரூபா தானே, எனக்கு 20 ரூபாய் கொடு அப்படிங்கிற மாதிரி பேசாதீங்க. ஒரு சிலர் அந்த மாதிரி பேசி டெய்லியுமே நமக்கு ஒரு இதாக போய்கிட்டு இருக்குது. ஸோ வீடியோவில் நம்ம என்ன ப்ரைஸ் கொடுக்குறோமோ அதுதான் ப்ரைஸ், வீடியோவில் என்ன ஆஃபர் கொடுக்குறோமோ அதுதான் ஆஃபர். அந்த ப்ரைஸ்க்கு அந்த ஆஃபருக்கு ஓகேவாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ கலெக்ஷன்ஸ்லாம் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். நல்ல ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க, நல்ல ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க்காக ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ இந்த மாதிரியான பீசஸ்லாம் நீங்கள் ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும். அதுவும் அவங்களுக்கு ஸ்லீவுக்கு வந்து ஃபுல்லாகவே ஒரு ஃபுல் லென்த்து உள்ள ப்ளவுஸுக்கே, அதாவது லென்த்து உள்ள ஸ்லீவுக்கே நல்ல ஒரு ஃபுல் ஒர்க் வந்துடும். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் அன்னன்னைக்கு புக் பண்ணுற ஆர்டர்ஸ்க்கு நம்ம அன்னன்னைக்கே டிஸ்பேச் பண்ணி உங்களுக்கு ட்ராக்கிங் டீட்டெயில்ஸும் கொடுத்துருவோம். இன்றைக்கி இந்த ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம், அது இன்றைக்கி மட்டும்தான். இப்போ இதுக்குள்ள நம்ம நாளைக்கு எடுப்போம், நாளை கழிச்சு எடுப்போம், ஒரு 4 நாளைக்கு கழிச்சு எடுப்போம் அப்படின்னா அன்னைக்கு இந்த ஆஃபர் எதிர்பார்க்காதீங்க. அன்னைக்கு வீடியோவில் இதுதானே சொன்னீங்க அப்படின்னு சொல்லாதீங்க. இது இன்றைக்கான ஆஃபர், இன்றைக்கான ஆஃபரை இன்றைக்கே யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் 4 நாள் கழிச்சு பார்க்குறப்ப அன்னைக்கு என்ன ஆஃபர் இருக்கோ அதை அப்போ பார்க்கலாம். இப்போ இது இன்றைக்கான ஆஃபர், இன்றைக்கே புக் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த ப்ரைஸ் நம்ம கொடுக்கறதுல நீங்கள் அவைலபிள்னு சொன்னால் அந்த நிமிஷமே பே பண்ணிங்கன்னா தான் இருக்கும். ஏன்னா இப்போ ஒவ்வொரு பீசஸ்லேயும் நம்மக்கிட்ட ஒரு 20 பீஸ், 50 பீஸு, 100 பீஸ் வரைக்கும் ஒவ்வொரு டிசைன்ஸுமே இருந்துச்சு. ஸோ நம்ம முன்னாடி வீடியோ போட்டப்போ வேறு, இப்போ நிறைய இடத்துலையும் நம்ம ஏற்கனவே 2-3 வீடியோ போட்டுட்டோம், நிறையா சோல்ட் அவுட் ஆகிருந்திருக்கும். ஒரு சிலதில் சிங்கிள் பீஸ் தான் இருக்கும், ஒரு சிலதில் 4 பீஸ் தான் இருக்கும், ஒரு சிலதில் 10 பீஸ் தான் இருக்கும். அப்போ அவைலபிள்னு சொன்னால் அது அந்த நிமிஷம் அவைலபிள் தான் அர்த்தம். நீங்கள் பே பண்ண டிலே பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு இடையில அந்த பீஸஸ் சோல்ட் அவுட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கும். ஸோ அவைலபிள்னு சொன்னால் ஒன்று அந்த நிமிஷமே பே பண்ணிடுங்க. இல்லை லேட் ஆச்சு அப்படின்னா இருக்கா அப்படிங்கிறத ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு பே பண்ணுங்கள். இந்த ப்ரைஸ்க்கு எப்படி கொடுக்குறாங்க, அப்போ குவாலிட்டி எப்படியா இருக்குமோ, என்றைக்கு டெலிவரி பண்ணுவாங்களோ, என்றைக்கு டிஸ்பேச் பண்ணுவாங்களோ, இந்த மாதிரியான டவுட்ஸே வேணாம். நீங்கள் இன்றைக்கி புக் பண்ணுற ஆர்டர்ஸ் நம்ம இன்றைக்கே டிஸ்பேச் பண்ணி உங்களுக்கு ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ் கொடுத்துருவோம். ஸோ இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு மெயின் ஏரியாவில் தான் இருக்கீங்க அப்படின்னா மறுநாளே அந்த பார்சல் உங்கள் கையில் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ். ஸோ இமீடியட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். Thank you.